ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பூஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்பெஷலான vlog பார்க்க போகிறோம். இன்னைக்கு சண்டே, எல்லாருக்குமே லீவு. ரொம்பவே ஸ்பெஷலாக பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த பிரியாணி நமக்கு இல்லை. ரோட்ல நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் வீடு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களோட ஒருவேளை பசியை போக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த பிரியாணி நம்ம வீட்லயே பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமைச்சு கொடுக்கறது வந்து நம்ம ரொம்ப வருஷமா பண்ணிட்டு தான் இருக்கோம். டூ த்ரீ டைம்ஸ்ல வந்து நம்ம சேனல்லே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பைசாவாக கொடுத்து ஹெல்ப் பண்ணும்போது எல்லாத்தையும் வீடியோஸாக எடுத்து போட முடியுமா? நீங்களே சொல்லுங்க. ஆனால் அது தெரியாத பல பேர் நம்ம டூர் vlog எல்லாம் அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி ஊர் சுற்றுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் லைக்கி, வேற யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அப்படி சொல்லிட்டு தேவையில்லாத கமெண்ட் போடுறீங்க. கொஞ்சம் காமாக கமெண்ட் போட்டால் கூட பரவாயில்ல, ரொம்ப கேவலமாக கமெண்ட் போடுறீங்க. ஸோ அப்படியெல்லாம் யாரையுமே பேசிடாதீங்க. வலது கையில் கொடுக்கறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்படி தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். நெகட்டிவாக பேசுகிறவங்க என்றைக்குமே பேசிட்டே தான் இருக்க போகிறாங்க. அவங்க வாயெல்லாம் அடைக்கவே முடியாது. எங்களுக்கு இப்படியெல்லாம் கமெண்ட் போடுறவங்க நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த vlog upload பண்ணுறோம். லைஃப்பில் எப்பயுமே பாசிட்டிவிட்டி மட்டும் தான் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அது போல் நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய thanks. நாங்கள் ரொம்பவே பாசிட்டிவான வைபோட ஹாப்பியாக சமைச்சு கொடுத்தோம். உங்களோட பாசிட்டிவான வைப் உங்களுக்கும் வந்து சேரட்டும். நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சிக்கன் பிரியாணி ரெசிபியும் தான் சேர்த்து கவர் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
நம்ம வந்து இன்னைக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்க போகிறோம் இல்லையா? கறியை அலசிக்கலாம்.
ம் ம்
நாலு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்துருக்கிறார் அப்பா.
ம்
நாலு கிலோ கறி வாங்கிட்டு வந்துக்கிறோம். ஏன்னா அது குண்டான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். அது அஞ்சு கிலோ குண்டான் தான். இப்போ பார்த்துட்டு அடுத்த வாட்டி அஞ்சு கிலோ பிடிச்சதுன்னா அஞ்சு கிலோ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கழுவிக்கலாம் இதை சூப்பராக.
சூப்பர் சிக்கன். ம்
ஏன் இதுக்கு முன்னாடி கழுவுற ஐடியா இல்லை என்ன கேட்பாங்களே. நம்ம இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம் இல்லையா, அதுக்காக முதல்ல பாஸ்மதி அரிசி ஊற வச்சுக்கலாம். இது நாலு கிலோ. இது ஒரு டப்பா வந்து ஒரு கிலோ.
ஓ
இதில் நாலு அளந்து வச்சுருக்கேன்.
சூப்பரு. மினி vlogger எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்குள்ளே.
வழி விட்றி, கழுவி தரணும்ல, வழி விடு. ஐயோ, அந்த சாமானுங்க எதுவும் எடுக்கவே இல்லையா?
அப்பா பார்த்தீங்கன்னா சரசரன்னு வந்து தக்காளி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அம்மா ஜெய்க்கு கடைக்கு போயிட்டு டிஃபன் கொடுத்துட்டு வர போயிருக்காங்க. ஏன்னா அவன் சாப்பிடாமே கடைக்கு போயிட்டான். ஸோ அதனால நானும் அப்பாவும் இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம்.
இஞ்சி பூண்டு அரைக்கிறேன்டா செல்லம், இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
ஓ
இந்த இது இது எவ்வளோ நல்லா நைஸாக வந்துச்சு,
ம் ம்
ம்
அந்த மாதிரி அரைக்கணும் இன்னும்.
தோ அரிஞ்சு வச்ச இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா ரெடி, கொத்தமல்லி ரெடி, தக்காளி வெங்காயம் எல்லாம் ரெடி.
அதெல்லாம் இங்கே வெளியே வச்சு காட்டு.
அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே புதினா அலசின்னு இருக்கேன்.
இது வெங்காயம், இது தக்காளி, இது புதினா, அது பச்சை மிளகா, அது கொத்தமல்லி, அது தயிர், இது பிரியாணி மசாலா, இது வெறும் மிளகாத்தூள், இது ஏலக்காய், பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து
ம் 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 ம்
ஸ்டார் அனீஸ், அனாசிப்பூ.
ஸ்டாரு, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கா, பிரிஞ்சி இலை, இந்த இதை இஞ்சி பூண்டு, அது கறி கறி கறி, இது அரிசி அரிசி அரிசி, இது தண்ணி தண்ணி தண்ணி.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே, பாஸ்மதி ரைஸ்.
தூக்கி வைக்கணும்னு
ஓகே, கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க.
வீடியோ எடுக்கிற கை தட்ட முடியாதே.
நெய்
சத்தமா பேசுங்க, நெய்யின்னு சொல்லுங்க.
கொஞ்சம் நிப்பாட்டிடுப்பா. போதும் போதும்.
போட்டுங்க.
ம்
ஓகே,
வெங்காயம்
வெங்காயம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்குவோம் முன்னாடியே, சரியா?
ம்
கொஞ்சம் அப்புறம் தேவைன்றதை பார்த்து மீதி போட்டுக்கலாம். ரெண்டு மூணு
போதும்ல,
நாலு போதும்.
ம் எத்தனை ஸ்பூன்பா?
நாலு நாலு கரண்டி. அந்த கரண்டியில் வந்து நாலு கரண்டி கிட்டத்தட்ட எவ்வளோமா இருக்கும்?
நாலு கரண்டி.
இரநூறு கிராம் இருக்குமா? ரெண்டும் சேர்ந்து முந்நூறு கிராம் வரும் இஞ்சி பூண்டு.
முந்நூறு கிராம் வரும்.
என்னோட அசிஸ்டன்ட் போடுவாங்க, நீங்கள் பார்த்துங்க. இது இப்போ வந்து பச்சை மிளகா போடுறாங்க.
ம் ஓ,
அடுத்தது பாதி வந்து போட்டுக்கணும், மீதி வந்து தம் போட்டு போடணும்.
இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
நீங்க பாதி இப்போ போடணும்.
அது ஓகேடி, அது நான் வெங்காய தக்காளி வெங்காயம் தக்காளி போட்டு தாண்டி போடுவேன், அப்போ தாண்டி
இப்போ போடுங்க, இப்போதான் ஸ்மெல்லு உங்களுக்கு தெரில.
ஐயையோ, ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ போட்டாதான் ஸ்மெல்லுப்பா.
சரி
பாதி கொத்தமல்லி இப்போ சேர்த்துக்கலாம், மீதி பாதியை தம் போடும்போது
ம் அடுத்து
போடு.
கொஞ்சம் வச்சுக்கிட்டோமா.
புதினா.
ஆ வச்சுக்கோ. ம்
புதினா போட்டாச்சு. இப்போ இதுதான் ஸ்மெல்லு பிரியாணிக்கு.
ம்
ஆமாம், இதுக்கு முன்னாடி போட்ட எதுவுமே ஸ்மெல்லே வராது. இப்போ போட்டாங்க பாருங்க, அதை மட்டும் நீங்கள் மொத்தமாக சோத்தில் போட்டிங்கனாக்கா ஸ்மெல்லு தூக்கிடும்.
மழைச்சாரல் மாதிரி நம்ம அப்படியே தக்காளியை கொட்டுவோம்.
ஓகே, வச்சுக்க தக்காளி உடனே வதங்கும், அதுக்காக. இப்போ வந்து கறி சேர்த்துக்கலாம். அதில்
ம் ஓகே.
வா, கிட்ட வா.
ம்
இங்கே பாரு, அப்பா காவி வச்சிருச்சு.
அப்பா, கோதுமை மாவு போட்டிருக்காரு மேலே.
ஆமாம், அம்மா எடுத்து வச்சிட்டாங்க.
ம் எவ்வளோமா எடுத்து வச்சிருக்க?
நாலு ஸ்பூனு
ம் நாற்பது கிராம்.
நாற்பது கிராம்.
வெறும் மிளகாத்தூள் நாற்பது கிராம். இது நாற்பது கிராம், அது நாற்பது கிராம். ஓகே, தயிர் ஊற்றுறது எடுத்துக்கோ. இல்லை எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே அஞ்சு ஊற்றி வச்சிருந்தோமா தண்ணி.
ம் அரிசியில்.
ஆமாம், அதான் ஒன்றுக்கு ரெண்டுன்னா நாலு இது இது போட்டிருக்கோம். அப்போ எட்டு ஊற்றணும்.
ம்
இப்போ வரைக்கும் ஏழு ஊற்றியாச்சு. மீதி ஒன்று வந்து இது இதெல்லாம் ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிக்கலாம்.
ஓகே.
கறியை வந்து உப்பு போடுறோம்.
அதுக்கப்புறம் அரிசி போடும்போது நம்ம கடைசியா செக் பண்ணிக்கலாம்.
கடைசியாக செக் பண்ணி ஒரு வாட்டி உப்பு போட்டுப்போம். அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். எப்படி?
உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, செம்ம பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த தண்ணியில் வந்து கரெக்டாக இருக்கணும், உப்பு டேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி வெந்து வரும்போது உப்பு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ரெண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம்.
ம்
அதை இப்போ ஊற்றிக்க போகிறோம். ஓகேவா?
ம்
தம் தம் போட்டு சுடு தண்ணி தூக்கி வந்து வைக்கிறது.
போடிடலாமா? இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு குண்டானில் சுத்தண்ணி போட்டு மேலே வச்சிங்கன்னா இந்த ஆவி அப்படியே கீழே இறங்கும்.
சுடு தண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இந்த ஆவி
அது பார்த்து திறங்க. சுடு தண்ணி. ஆ
ஓகேவா? இந்த ஆவியும் அந்த ஆவியை சேர்ந்து அரிசி அடித்து தும்சம் பண்ணிடும்.
Twenty minutes later.
இருபது நிமிஷம் தம்முக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே வாவ், நல்லா அப்படியே பூத்துக்கின்னு வந்திருக்கு. இங்க வந்து பாருங்க, அப்படியே பூத்துட்டு வந்திருக்கு பிரியாணி.
கரெக்டாக ஒரு ரெண்டு துண்டு கறி ஒவ்வொருத்தருக்கும்.
இங்கே காட்டுமா, தட்டில் போடுற பத்தியா?
ஐயோ பார்சல்
சூப்பரான ஆளுமா நீ.
வீட்டில் போடுற மாதிரியே போடுறேன்டா நான். ரெண்டு துண்டு கறி.
அந்த தட்டு வெயிட்டாக இருக்காமா? வேறு வேறு எத்து வருவா?
இல்லை இல்லை இருக்கு இருக்கு. கொஞ்சம் சோறு.
வாவ், பிரியாணியாம்மா?
செமையாக வந்திருக்குதுப்பா பிரியாணி. Master, super master, biryani master வந்து கடை ஒன்று போட்டுடலாம் மாஸ்டர்.
கடை ஒன்று போட்டுடலாமா? சண்டே வண்டே சும்மா இருக்கும், பிரியாணி ஷாப் போட்டுடலாம்.
புடி மாஸ்டர். வாடா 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 வாடா. அப்பா கூட ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டாரு.
ம்
அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துரு, ஓடு.
நமக்கு பார்த்தாலே தெரியும் இல்லையா அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு அனகாபுத்தூர் நம்ம நாற்பது பார்சல் கொண்டு வந்தோம். இங்கே இருக்கவங்களுக்கு பத்தலை, அதனால மீதம் உள்ளவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுத்தோம். அவ்வளோதான், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறேன். Spread positivity. Love you all. Tata, bye.